அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சொர்க்கத்தின் எட்டு வாசல்கள் வழியாக அழைக்கப்படக்கூடியவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு மனிதருக்கு மூன்று குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் பருவ வயதை அடைவதற்கு முன்னரே இறந்து விடுகிறார்களோ அந்த குழந்தைகளை அவர் சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களிலும் பெற்றுக்கொள்வார். அவர் தான் விரும்புகின்ற வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைந்து கொள்வார். இந்த செய்தி உத்தபத்தபனு அப்திசல்மா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு முஸ்னத் என்ற நூலிலே ஒன்று ஏழு ஆறு நான்கு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் ஒருவருடைய குழந்தை இறப்பு என்பது ஈடு செய்ய முடியாத சங்கடத்தை தரும் என்றெல்லாம் சொல்வது உண்டு. இறந்து போன குழந்தைகளை நினைத்தே அந்த பெற்றோர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு கட்டத்திலேயுமே நினைத்து நினைத்து அழுவது உண்டு. அந்த வருத்தம் என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலே நீங்காத அளவுக்கு உண்டான இடத்தை நிரப்புகின்ற அளவுக்கு இருக்கும். தான் பெற்றெடுத்த பிள்ளை நன்றாக வளர்ந்து ஆளாகி அந்த குழந்தை நல்ல முறையிலே வளர்ந்து அந்த குழந்தைக்கு உண்டான நற்காரியங்கள் எல்லாம் செய்யப்பட்டு இது சமுதாயத்திலே நல்ல முறையிலே இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோரும் விரும்புவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே குழந்தை பருவத்திலேயே அது ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று இப்படி அடுத்தடுத்து உண்டான இந்த இழப்புக்கள் பெற்றோர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துவதோடு மாத்திரமல்லாமல் நீங்கா துயராக ஆகிவிடுகின்றது. இது மாதிரி உண்டான கட்டங்களிலே இப்படிப்பட்ட இழப்பை சந்தித்த அந்த பெற்றோர்கள் பொறுமை காத்து அல்லாஹ்விடத்திலே அதற்குண்டான நற்கூலியை ஆதரவு வைத்து இந்த உலகத்திலே மீதமுண்டான காலங்களை அவர்கள் நிரப்பமான முறையிலே வாழ்ந்து கழிக்கின்ற போது இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திற்கென்று இருக்கக்கூடிய எட்டு வாசல்கள், நீங்கள் எந்த வாசல் வழியாக உள்ளே நுழைய விரும்புகிறீர்களோ நீங்கள் உள்ளே நுழைந்து கொள்ளுங்கள். அந்த வாசலிலே உங்களால் பெற்றெடுக்கப்பட்ட அந்த குழந்தைகள், இறந்து போன பருவ வயதை அடையாது இறந்து போன அந்த குழந்தைகள் உங்களை வரவேற்பதற்காக வேண்டி காத்திருக்கிறார்கள். அதுவெல்லாம் உங்களுக்கு மட்டில்லா மகிழ்ச்சியை தரும். சுவர்க்கம் என்றாலே ஒரு மகிழ்ச்சியானதுதான். அதே வேளையிலே அந்த சொர்க்க சொர்க்கத்திலே தான் இந்த உலகத்திலே இழந்த குழந்தைகளுடைய அந்த வரவேற்பு, அவர்கள் நம்மை உபசரிக்கக்கூடிய அந்த நிலை, இதுவெல்லாம் பெற்றோர்களை ஆழமான முறையிலே மகிழ்ச்சியிலே ஆழ்த்தி விடுகின்றது. இப்படிப்பட்ட வாய்ப்பைத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே இழப்பை சந்தித்தவர்கள், தன்னுடைய குழந்தைகளை இழந்தவர்கள், பருவ வயதை அடைவதற்கு முன்பாகவே இறந்துவிட்ட அந்த குழந்தைகளுக்காக வேண்டி பொறுமை காத்தார்களே, அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு அல்லாஹ் இது மாதிரி உண்டான சன்மானங்களை வழங்குகிறான் என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. உலக வாழ்க்கையிலே ஒருவர் மணமுடிக்கிறார். மணமுடித்ததற்கு பின்பாக குழந்தை பெற வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த குழந்தையை படிக்க வைக்க வேண்டும், ஆளாக்க வேண்டும், அந்தஸ்தான உத்தியோகத்திலே அமர வைக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை நிரப்பமாக ஆக்க வேண்டும் என்றெல்லாம் ஒவ்வொரு பெற்றோரும் விரும்புவார்கள். அதற்கு தடையாக அந்த குழந்தையினுடைய இறப்பு அமைந்து விடுகின்ற போது அவர்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கிறார்கள். இப்படி பாதிப்பை சந்தித்தீர்களா? அதற்கு பகரமாக அல்லாஹ் நிகர்காட்ட முடியாத மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிரப்பமான பாக்கியங்களும் நிறைந்த சுவனபதியை தருகிறான். அந்த சுவனபதியிலே இந்த உலகத்திலே உங்களை விட்டு பிரிந்த அந்த குழந்தைகள் சொர்க்கத்திலே உங்களுக்கு பணிவிடையாளராக உங்களோடு உடன் வாழுகின்ற அந்த வாய்ப்பை மீண்டும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்பதைத்தான் இந்த கட்டத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சுவனபதியினுடைய அனைத்து வாசல்கள் வழியாக அழைக்கப்படுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.